ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நடந்த குரூப் 2 எக்ஸாம் எல்லாம் எழுதிருப்பீங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வரக்கூடிய 2026இல் நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் ஜிகேக்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேட்ச் வந்து ஜிகேக்கு மட்டும் போடுறோம். ஸோ தமிழுக்கு வந்து நம்ம செப்பரேட்டாக பேட்ச் வந்து இந்த ஜிகேக்கான அட்மிஷன் முடிஞ்ச உடனே தமிழுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ தமிழுக்கு விருப்பம் இருக்கவங்க தமிழுக்கு அப்புறமா ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இந்த பேட்சில் ஜிகேக்கு மட்டும்தான் நம்ம ஷெட்யூல் போட்டிருக்கோம். ஸோ ஜிகேவை உங்களை பக்காவாக ரெடி பண்ண வைக்க வேண்டியது இந்த ஷெட்யூலை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். உங்களை பக்காவாக ரெடி பண்ணி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்குள்ளே உங்களை ஈஸியாக ரெடி பண்ண வச்சுருவோம், ஓகேங்களா? இந்த ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜுமே கொஷின் பேப்பர் இருக்கும், பைலிங்குவலில் இருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். மொத்தம் 30 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். 3000 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே 100 கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற where to study PDF topic எல்லாமே இந்த ஷெட்யூல்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், பாருங்கள். மொத்தம் 30 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து 300 ரூபாங்க. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர் தான். இந்த Test Schedule வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Test Schedule download பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் என்ன ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ தெரியாதவங்க மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதற்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் பேட்சில் இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு நைட்டு 7:30க்கு டெலிகிராம் குரூப்பில் கொஸ்டின் பேப்பர் ஷேர் பண்ணிடுவோம். இந்த ஷெட்யூல் இருக்கிற டேட் படி 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம், ஓகேங்களா? நீங்கள் ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணிவிட்டு என்ன டெஸ்ட்டு முடித்த உடனே எங்களுடைய ஆன்சர் கீயை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய நேமு, டிஸ்ட்ரிக்கு, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை ஃபோட்டோ எடுத்து அதில் அட்டாச் பண்ணணும். அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 டேஸில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன ரேங்க்கில் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே எடுக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து மொத்தம் ஃபீஸ் வந்து 300 ரூபா. GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து டெலகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் அனுப்பலாம், ஓகேங்களா? அனுப்பிட்டீங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும், ஓகேங்களா? இப்போ Test Schedule நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன என்ன டேட்டு, என்ன டாபிக் அப்படிங்கிறத உங்களுக்கு லைனாக கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் நம்பர் 1 வந்து அக்டோபர் 11ஆம் தேதி நடக்குது. ஸோ அதற்கான டாபிக் வந்து தமிழ்நாட்டின் வரலாறில் தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அது இல்லாமல் மற்ற எக்ஸ்ட்ரா சோர்ஸ்க்கான லிங்க்கும் இதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிர்வாகம், அதில் 25 கொஸ்டின் கேட்போம். ஸோ அதை வந்து எங்கே என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அவுட் சோர்ஸ் எங்கே அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு, இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்புங்கிற டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது. அடுத்து மேக்ஸ் 25 கொஸ்டின், இது சுருக்குதல் மட்டும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான டாபிக்ஸு. அது ஸ்கூல் புக்கில் சோர்ஸஸ்லாம் எங்கே இருக்குங்கிறத கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அவுட் ஆஃப் சோர்ஸ்னால் அது அதற்கான லிங்க் எல்லாமே உங்களுக்கு இந்த ஷெடியூல்லே வந்துடும். இந்த ஷெடியூல் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக பே பண்ணிங்க. லாஸ்ட் மினிட்ல பே பண்ணும்போது நிறைய சர்வர் ப்ராப்ளம் வரும். ஸோ அப்போ லாஸ்ட் டேட்டில் ஜாயின் பண்ணுறதுல கொஞ்சம் நிறைய பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான், 300 ரூபா தான் மொத்தம் இந்த 30 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து உங்களுக்கு மே மந்த் வரைக்கும் போகும். வீக்லி ஒரு டெஸ்ட்டு வர மாதிரி தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு சாட்டர்டே சாட்டர்டே டெஸ்ட் வரும். ஓகேங்களா? சாட்டர்டே நைட்டு கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் 2 டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சா போதும். சண்டே அட்டன் பண்ணிங்கன்னா கூட சண்டே நைட்டுக்குள்ளே நீங்கள் மார்க் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? நம்ம மண்டே வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் வீக்லி ஒரு டெஸ்ட் தான், பொறுமையாக படிச்சிங்கன்னா கூட போதும். ஏன்னா வீக்லி நம்ம ஒரு 4 டாபிக் தான் டெஸ்ட்டு சொல்கிறோம். நீங்கள் டெய்லி ஒரு டாபிக் படிச்சிங்க அப்படின்னாலே அழகாக வந்து 4 நாளில் முடிச்சிட முடியும். ஸோ இன்னும் 3 நாள் நீங்கள் தமிழுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் அவுட் சோர்சஸ் எங்கேங்கிற தெளிவான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூலில் இருக்குது. ஸோ தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருப்போம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் எல்லாமே வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பெய்ட் பேட்ச்க்கு மாற்றுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த டெலிகிராம் குரூப்லேயே உங்களுக்கு டெஸ்ட் நடக்காது. பே பண்ணவங்கள தனி செப்பரேட் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்குது அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் Test Schedule பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குயிக்காக பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு இருக்கும். உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபுல் டெஸ்ட் எல்லாமே வரும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டு டாப்பிக்கான மெட்டீரியல் நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இந்த ஸ்கூல் புக்கை கட் பண்ணியும் நம்ம மெட்டீரியல் கொடுப்போம். ஸோ பாருங்கள், மொத்தம் 30 டெஸ்ட்டு உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக வந்து மே 2ஆம் தேதி லாஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் மே மந்த் வரைக்கும் போகும். கண்டிப்பாக மே மந்த்துக்கு அப்புறம் தான் GROUP 4 exam வரும். அதனால் நம்ம அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஃபுல்லாமே கவர் பண்ணிடலாம். நீங்கள் வீக் டெய்லி ஒரு டாபிக் படிச்சிங்க அப்படின்னாலே அழகாக கம்ப்ளீட் பண்ண முடியும் மே மந்த்துக்குள்ளே ஜிகேவை. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.